வேலூர் மாநகராட்சிக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் அதிகாரிகளுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாக நான் உங்க வேலூர் NKR. ஏன்னா வழக்கமாக வந்து வேலூர்ல இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லி மாநகராட்சியை குறை சொல்லுவான், அதிகாரிகளை குறை சொல்லுவான். இப்போ வந்து எல்லாருக்கும் நன்றி சொல்றானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே மக்களுக்கு தேவையான ஒரு விஷயத்த, ரொம்ப நாள் கோரிக்கையான ஒரு விஷயத்த செஞ்சு கொடுத்துருக்காங்க. நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடியோல பார்த்துக்கிட்டு இருக்க விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கான் சிக்னல்ல இருந்து பச்சையப்பாஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த திறந்தவெளி சாக்கடையை வந்து இன்னைக்கு நிரந்தர தீர்வா அதை மூடி ரொம்ப ஒரு அருமையான ஒரு விஷயமா வந்து நடைபாதை மாதிரி வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே பாராட்டத்தக்க விஷயம். ஏன்னா அது ஒரு பீக் ஏரியா. இந்த பக்கம் பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, வேலூர் கோட்டை இருக்கு, அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா CMC இருக்கு, பஜார் இருக்கு, இந்த பக்கம் வந்து பச்சையப்பாஸ் போகக்கூடிய ஒரு மெயின் சாலை, ரொம்பவுமே டிராஃபிக் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தெரு. அதுல வந்து ரொம்ப வேகமா வந்து வேலையை முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய கடை வியாபாரிகள் ரொம்ப மகிழ்ச்சியா தெரிவிச்சிருந்தாங்க. உண்மையிலேயே சொல்ல போனோம்னா அவங்க எல்லாருமே வந்து நன்றி தெரிவிச்சிருந்தாங்க, பாராட்டுகளையும் நமக்கும் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இந்த விஷயத்த ஒரு 2 வருஷமா நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த இடங்கள்ல மழை பெய்தால் நடக்கக்கூடிய அவலங்கள், சாக்கடை நீரோட சேர்ந்து மழை நீரும் வந்து கடைக்குள்ள புகுறது, அதுலயே நாங்கள் வந்து அன்றாடம் நம்மளுடைய பிழைப்பை வந்து நடத்துறது ரொம்ப கஷ்டமா இருந்தது, ரொம்ப சிரமமா இருந்தது. கொசு தொல்லை வந்து ரொம்ப அதிகமா இருக்கும், நிறைய நோய்வாய்ப்படுவோம் நாங்க அப்படின்லாம் வந்து நிறைய வருத்தத்தோட வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இதுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு, நீங்க எடுத்த முன்னெடுப்புக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களும் இந்த வேலையை வந்து ரொம்ப துரிதமா சீக்கிரமா முடிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கேட்கறது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் குறை சொல்லி நீங்க வந்து உங்களை திருத்திக்கணும் அப்படின்ற ஒரு இதுவே கிடையாது. ஏன்னா இந்த ஒரு சம்பவமே, இந்த ஒரு சின்ன ஒரு ஸ்கீம் தான், கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் நீளத்துக்கு போடப்பட்ட ஒரு சாக்கடை மூடுதளம் தான். இதுல வந்து ஏற்கனவே பல வருடங்களா அங்க கடை வைத்திருக்கக்கூடியவங்க பட்ட இன்னல்கள் எவ்வளோ அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அதை தாண்டி ஒரு வயதானவர் வண்டியில போயிட்டு அந்த பக்கமா வந்து அந்த சாக்கடையில விழுந்து எழுந்து அடிப்பட்ட விஷயங்கள் நம்ம பார்த்தோம். தூய்மை பணியாளர் ஒருத்தர் அதுல விழுந்து உயிரை விட்டதை நம்ம பார்த்தோம். அதிகாரிகள் இன்னைக்கு எடுத்த இந்த ஒரு நடவடிக்கையை முன்கூட்டியே எடுத்திருந்தாங்க அப்படின்னா, இது வந்து மாநகராட்சியில வருது, இல்லை இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ல வருது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதை அலகடிக்காம இருந்திருந்தாங்கன்னா இந்த ஒரு அவதியெல்லாம் மக்கள் பட்டிருக்க மாட்டாங்க. கண்டிப்பா அவங்களுக்கு வந்து நன்றி தெரிவிச்சிருப்பாங்க. ஸோ அது இன்னைக்கு முடிஞ்சிருக்கு, அதுக்கு வந்து நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். அனைவருக்கும் நன்றி. இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.